அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் இருபத்தி இரண்டு. ஈகையும் நாவும். பாடியவர் குறுங்கோழியூர் கிழார். பாடப்பட்டோன் சேரமான் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. திணை வாகை. பாடல். தூங்கு கையான் ஓங்கு நடைய உறழ் மணியான் உயர் மருப்பின பிறை நுதலான் செறல் நோக்கின பாவடியால் பணை எருத்தின தேன் சிதைந்த வரை போல மினிறு ஆர்க்கும் கமழ்கடா அத்து அயறு சோறும் இருஞ் சென்னிய மைந்து மலிந்த மழக் களிறு கந்து சேர்பு நிலை வழங்க பால் நின்று கதிர் சோறும். வான உறையும் மதி போலும் மாலை வெண்குடை நீழலான் வாள் மருங்கு இலோர் காப்பு உறங்க அலங்கு செந்நெல் கதிர் வேய்ந்த ஆழ் கரும்பின் கொடி கூரை சாறு கொண்ட கலம் போல வேறு வேறு பொலிவு தோன்ற குன்றான உலக்கையால் கலிச்சும்மை வியல் ஆங்கண் பொலம் தோட்டு பைந் தும்மை. மிசை அலங்கு உளைய பணைபோல் செரீஇச் சின மாந்தர் வெறி குரவை ஓத நேரில் பெயர்பு பொங்க வாள் காவாது பரந்து பட்ட வியன் பாசறை காப்பாள வேந்து தந்த பணி திரையார் சேர்ந்தவர் கடும்பு ஆர்த்தும் ஓங்கு கொல்லியோர் அடு பொருந வேழ நோக்கின் விறல்வெம் சேய் வாழிய பெரும நின் வரம்பில் படைப்பே. நிற் பாடிய அலங்கு செந்நாப் பிற்பிறர் இசை நுவலாமை ஒம்பாது ஈயும் ஆற்றல் எங்கோ மாந்தரஞ் சேரல் இரும்பொறை ஓம்பிய நாடே. புத்தேள் உலகத்து அற்று எனக் கேட்டு வந்து இனிது காண்டிசின் பெரும முனிவிலை வேறு புலத்து இருக்கும் தானையோடு சோர்பட நடத்தி நீ துஞ்சாய் மாறே. பாடலின் விளக்கம். களிறு தொங்கும் கை, பெருமித நடை, ஒலிக்கும் மணி, மேலே வளைந்து உயர்ந்து இருக்கும் கொம்பு, பிறை போன்ற நெற்றி, சினம் கொண்ட பார்வை, விரிந்த காலடி, பருத்த கழுத்து, தேன் சிந்தும் மலைபோல வண்டு மொய்க்க ஒழுகும் மதநீர், இரும்பைப் போன்ற தலை, வலிமை ஆகியவற்றைக் கொண்ட உன் வாலிபக் களிறு அதன் நிலைக்களத்தில் கட்டிக் கிடக்கிறது. பால் ஒழுகும் நிலா போன்று மாலை தொங்கும் உன் வெண்கொற்ற குடைக்காப்பு இல்லாமல் அதன் நிழலில் காப்போர் உறங்குகின்றனர். நெல்லோடு வேயப்பட்ட நெல்லந்தாள் கூரை வீடும்.
கருப்பஞ் சருகு வேய்ந்த கூரை வீடுகளும் தனித்தனியே விழா கொண்டாடப்பட்ட களம் போலப் பொலிவுடன் காட்சி தருகின்றன. உலக்கையால் குற்றும் பாடல் ஒலி கேட்கிறது. போர் இல்லாததால் சினம் கொண்ட மக்கள் தும்பைப் பூவையும் பனம் பூவையும் சூடிக்கொண்டு குரவை ஆடி மகிழும் ஒலி கடலொலி போல முழங்கிக் கொண்டே இருக்கிறது. நீயோ வாயில் காப்பு இல்லாத பாசறையில் இருக்கிறாய். அங்கு வேந்தர்கள் உனக்குத் தந்த திறைப் பொருள்களை உன் அரச சுற்றத்தார்க்கு வழங்கி மகிழ்கிறாய். கொல்லிமலை நாட்டை வென்ற பின்னர் உனக்கு இந்த நிலை. வேழ நோக்கு போர் இல்லாத இந்த அமைதிப் பார்வைதான் வேழ நோக்கு. இது விறல் நோக்கு. வெற்றிப் பெருமித நோக்கு. அதனால் நீ வேழ நோக்கின் விறல் வெஞ்சேய். யானை நோக்குடைய வெற்றியும் விரும்பத்தக்க சாயலும் கொண்ட முருகன் வாழிய பெரும. உன் படைப்புகளும் வாழ்க. உன்னைப் பாடிய என் நாக்கு வேறு யாரையும் பாடா வண்ணம் எனக்குக் கொடை வழங்குபவன் நீ. நீ மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. நீ பாதுகாக்கும் நாடு வானுலகம் போல மகிழ்ச்சியில் திளைக்கிறது எனச் சொல்லக் கேட்டு வந்து காண்கிறேன். சினம் இல்லாமல் மற்றவர் நிலத்தில் படை நடத்தி நீடு வாழ்வாயாக.
Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.